ஏகமும் நீதான், ஓ அநேகமும் நீதான்.
வணக்கம். என் பேர் ரஞ்சித்குமார். நான் பெங்களூர்லேருந்து வரேன். நான் நாற்பது நாள் கிளாஸ்க்காக வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ்க்கு நான் ஏன் வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, நான் யார்? ஐயா கிட்ட ஏற்கனவே கிளாஸ் அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் சில அடிப்படையான சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்கும். ஸோ என்னோடய தேவை என்ன? நான் யார்? எது சரி, எது தப்புன்னு சரியாக தெரிஞ்சுக்கிட்டு கொண்டாட்டமாக எப்படி வாழ்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கேன். இது இது ஒரு அற்புதமான இடம். இது நீங்கள் வந்தாலே இங்கே எண்ண ஓட்டம்லாம் குறையும் உங்களுக்கு. ஸோ வாய்ப்பு கிடைக்கிற எல்லாரும் கண்டிப்பாக வாங்க. இந்த சந்தர்ப்பத்துக்கு ஐயாவுக்கும் கடவுளுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
வணக்கம். என் பேர் ரஞ்சித்குமார். நான் பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். நான் இங்கே நாற்பது நாள் கிளாஸ்க்காக வந்திருக்கேன். நாற்பது நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மெயின் கிளாஸ் நடக்கும், அஞ்சு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். மெயின் கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிமிர்ந்து நில், பார்த்து பழகு, ஊக்கமது கைவிடேல், காலம் உன் கையில், ஆனந்த வாழ்வு, இந்த மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு நாள் நடக்கும். அது இல்லாமல் ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். ஸ்பெஷல் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டே கிளாஸ், கற்றல், துணிவு, காமம், பணம், ஞானம், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அஞ்சு ஸ்பெஷல் கிளாஸ் நடக்கும். நான் இங்கே எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட நான் பேசி என்னை வந்து நிறைவாக கொண்டாட்டமாக வச்சுக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். இந்த நாற்பது நாள் எப்படி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் போச்சு. என்னோடய தவறுகளெல்லாம் ஐயா வந்து சொன்னார், சுட்டி காட்டினார். அதெல்லாம் நான் கூடுமான வரை சரி பண்ணிக்கிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த நாற்பது நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக ரூம் கொடுத்துருவாங்க. அந்த ரூமில் ஏசி, ஃபேனு, காற்று, கபோர்டு, ஹாட் வாட்டர்லேருந்து உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் இருக்கும். ப்ளஸ் ஸ்விம்மிங் பூல் இருக்கும். ஸோ நீங்கள் அதை என்ஜாய் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அதுக்கு வாஷிங் மிஷின் இருக்கும். ப்ளஸ் ஃபுட்டு வந்து உங்களுக்கு எல்லா நேரமும் கிடைக்கும். காலையில் ஏழு மணிக்கு சூப் கொடுப்பாங்க. அதுக்கடுத்து டிஃபன், அதுக்கடுத்து பதினொன்றரைக்கு பார்த்தீங்கன்னா பிரேக்கில் ஸ்நாக்ஸ் கிடைக்கும். ஒன்றரைக்கு லஞ்சு, அதுக்கடுத்து மறுபடியும் அஞ்சு மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸு, ஏழரைக்கு ஒரு ஸ்நாக்ஸு. ஸோ எட்டரை ஒம்பது மணிக்கு மறுபடியும் டின்னர் இருக்கும். ஸோ ஃபுட்டுக்கு நீங்கள் தங்குற அக்காமடேஷனுக்கும் எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ நீங்கள் அதை என்ஜாய் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எவ்ரி வெனஸ்டே வந்து உங்களுக்கு பார்ட்டி இருக்கும். அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம் வித் நான்வெஜ் சைட் டிஷ்ஷோட. அப்புறம் கோயிலுக்கு கூப்பிட்டு போவாங்க ட்ரிப்புக்கு, திருவானைக்காவல். ஸோ அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் பத்து மணிலேருந்து ஒரு ஒரு மணி வரைக்கும் கிளாஸ் நடக்கும் டெய்லி. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் நீங்கள் ஐயாவோட உபதேச பயிற்சி பண்ணுவீங்க ஃபஸ்ட்டு. ப்ளஸ் நீங்கள் பண்ணுற பயிற்சியில் ஏற்படுற குற்றங்களை ஐயா சொல்லுவார். ப்ளஸ் பயிற்சியில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் ஐயா கிட்டே கேட்டு நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இத்தனை வருஷமாக கூட பயிற்சியை வந்து தப்பாக பண்ணிகிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் பயிற்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு உங்களை கூட்டிகிட்டு போகும்.
ஸோ உபதேச பயிற்சி ஐயாவோட அருகாமையில் நடக்கும். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பயிற்சி முடிச்சுட்டு ஏழு மணிக்கு வந்து சூப் கொடுப்பாங்க. சூப் குடிச்சிட்டு ஒரு வாக் இருக்கும். வாக்கிங் போயிட்டு மரத்தடியில் உட்காந்து நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாட்டு பாடலாம், கதை பேசலாம். ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். இதெல்லாம் எதுக்கு நடக்கும்னா, உங்களை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்க, நீங்கள் எந்த மாதிரி கதை சூஸ் பண்ணுறீங்க, எந்த மாதிரி பாட்டு பாடுறீங்க அப்படின்றத பொறுத்து நீங்கள் என்ன நிலமையில இருக்கீங்கன்னு ஐயா புரிஞ்சுப்பார். புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு உங்களை கொண்டு போவார். தினமும் திருத்துவார். ஸோ அது மகிழ்ச்சியாக தான் இருக்கும் உங்களுக்கு. பா பாட்டு பாடலாம், கதை சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் நடக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டரை டு ஒம்பதரைக்குள்ளே நீங்கள் குளிச்சுட்டு டிஃபன் சாப்பிட்லாம். அடுத்து பத்து டு ஒன்று ஆஸ் யூஷுவல் கிளாஸ் நடக்கும். அதுக்கடுத்து six that six to seven thirty வந்து ஆறுலேருந்து ஏழரை வரைக்கும் மறுபடியும் டிஸ்கஷன் நடக்கும். அன்னைக்கு காலையில் பத்து டு ஒன்று என்ன டாபிக் ஐயா சொல்லி கொடுத்தாரோ அது சம்மந்தமாக உங்களுக்கு இருக்கிற கேள்விகளை வந்து ஈவினிங் மறுபடியும் நீங்கள் கேட்கலாம். ப்ளஸ் ஐயாவும் உங்களுக்கு கேள்விகள் கேட்பார், நீங்கள் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றதுக்காக. ஸோ ஒரு நாள் ஒரு டாபிக் எடுத்தால் அதில் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக டாப் டு பாட்டம் தெரிஞ்சு கிளியர் ஆகிடலாம். ஸோ இந்த மாதிரி கிளாஸ் நடக்கும். கிளாஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா டிஜிட்டல் போர்டில் நடக்கும். ஸ்லைடு இருக்கும். ஒரு ஒரு டாப்பிக்குக்குமே கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூறு ஸ்லைடு இருக்கும். அதில் ஒவ்வொரு கண்டென்ட்டுமே ஆழமாக இருக்கும். ஸோ ஸ்லைடு ப்ளஸ் ஐயா வந்து பேசுவார். உங்களுக்கு நோட்டு பென்னு கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து முக்கியமான டாபிக்ஸு ஹிண்ட்ஸு நோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் எழுதிக்கலாம், ஸ்லைடையும் பார்த்துக்கலாம், ஐயா சொல்கிறதையும் கேட்கலாம். ப்ளஸ் இதை தாண்டி உங்களுக்கு வந்து ஒரு இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கிடைக்கும். நீங்கள் தனித்தனியாக எந்த இடத்துல தப்பு பண்ணுறீங்கன்னு பார்த்து ஐயா வந்து திருத்துவார். ஸோ அதை வந்து தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. எங்கே தப்பு சொல்கிறாரோ அதை திருத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. நீங்கள் வெளியில் போயிட்டு சிறப்பாக வாழலாம். இந்த நாற்பது நாள் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து ஒரு வரமாக தான் இருக்கும். நீங்கள் சொர்க்கத்தில் வாழ்கிறதுக்கு ஒரு முன்னோட்டமாக இருக்கும் இது. ஸோ நீங்கள் பத்து இருபது ஏன் நூறு பிறவி எடுத்து தெரிஞ்சுக்க வேண்டியதை கூட இந்த இந்த நாற்பது நாள் ஐயா வந்து ஸ்ட்ரிங்க் பண்ணி கொடுத்துருவாரு. சொல்லப்போனால் அந்த பன்னெண்டு வருஷ குருகுலம் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஸ்ட்ரிங்க் பண்ணி கொடுத்துருவார் ஐயா. எல்லாமே வாழ்க்கையில் பணம்லேருந்து காமம்லேருந்து எப்படி நிமிர்ந்து நிற்கிறது, எங்கே பிறந்தோம், பிறவி, சமாதி சாதிக்கிறதுலேருந்து டாப் டு பாட்டம் எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே வந்து ஐயா சொல்லிடுவார். இந்த நாற்பது நாள் உங்கள் வாழ்க்கைக்கு போதுமானது. ஸோ ஸ்லைடு நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பின்னாடி போய் நீங்கள் வீட்லேயும் ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் நீங்கள் எழுதுனதையும் திருப்பி பார்க்கலாம். அதை தாண்டி அதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பண்ணுற தப்பை வந்து உங்களுக்கு புரிய வச்சிருப்பார் ஐயா. ஸோ நீங்கள் அடமண்ட்டாக இல்லாமல் தப்பு சொன்னால் அந்த இடத்த திரு திருத்திக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக வாழலாம். ஸோ சும்மா உக்காந்துட்டு நடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான்.
இங்கே நீங்கள் என்ஜாய் பண்ணுற ஃபுட்டு, ரூம் ரெண்ட்டு, ஃபியூச்சர்ஸ்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பந்தான். ஒரு ஒரு ஸ்லைடுமே பார்த்தீங்கன்னா ஐயாவோட வாழ்க்கை பிறவி அனுபவமாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஸ்லைடுமே என்னை கேட்டால் ஒரு ஐயாயிரரூவாய்க்கு விற்கலாம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எல்லா கிளாஸும் சேர்த்து ஆயிரம் ஸ்லைடுக்கு மேலே ஓடும். ஆயிரம் ஸ்லைடும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்லைடுக்கும் ஐயாயிரம்னா எவ்வளோ ஆகுதுன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஸோ ஐயா வச்சுருக்கிற ப்ரைஸ் வந்து ரொம்ப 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 சொற்பந்தான். ஸோ இப்போயே நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டால் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொண்டாட்டமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், சமூக விடுதலை அடைஞ்சு, பொருளாதார விடுதலை அடைஞ்சு, கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக நிறைவாக எனக்கு நானே ஒரு நிறைவாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லி சமாதி சாதிக்கலாம் அப்படின்றவங்க இங்கே வாங்க. நீங்கள் முட்டாளாக இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் வாங்க. ஐயா வந்து உங்களை திருத்துவார். ஒன்றுமே தெரிலனா கூட பரவாயில்ல, உங்களை ஒரு வந்து ஒரு உணர்வுள்ள மனிதனாக மாற்றி அனுப்புவார். அதுக்கு வந்து ஐயா கேரண்டி. ஸோ யாரெல்லாம் வரக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நரகவாசிகள்லாம் தயவு செஞ்சு வராதிங்க. இந்த ஜாதி மதம் மயிறு மட்டை பிடிச்சிக்கிட்டு நான் நல்லவன், நான் எவ்வளோ பெரிய நல்லவன் தெரியுமா அப்படின்ற மாதிரி இருமாப்போடு இருக்கிறவங்கலாம் தயவு செஞ்சு வராதிங்க. அது வந்து மற்றவங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. நீங்கள் வந்து செத்துருங்க தயவு செஞ்சு. இங்கெல்லாம் வந்துடாதீங்க. வந்து மற்றவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கேள்விகள் வந்து அற்று போகும். எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு கேள்வி எழுது, உங்களோட ஆணவம் எந்த இடத்துல வருது, ஏன் உங்களுக்கு அந்த கேள்வி வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தையே வந்து நோட் பண்ணி கரெக்ட் பண்ணுவார். ஸோ கண்டிப்பாக கேள்விகள் அற்று போகலாம். வரும்போது திறந்த மனதோடு வாங்க. தயவு செஞ்சு ஐயாவை திருத்துறேன்னு வராதிங்க. ஐயா உங்களை திருத்த முற்பட்டால் திருந்திக்கோங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. இது வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த உலகத்திலேயே எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. ஸோ ஐயா இருக்கும்போதே ஐயாவை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் ரஞ்சித்குமார். நான் பெங்களூர்லேருந்து வரேன். நான் நாற்பது நாள் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த கிளாஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கைக்குமே போதுமான விஷயங்களை ஐயா வந்து சொல்லி கொடுத்துருவாரு. நீங்கள் எப்படி வந்து மனதளவில் நிமிர்ந்து நிற்கிறது, எப்படி வாழ்க்கையில் மற்றவங்ககிட்ட எப்படி பார்த்து பழகணும், உங்களை இழக்காம எப்படி ஊக்கமாக இருக்கலாம், காலத்தை எப்படி கையாளுறது, ஆனந்தமாக எப்படி இருக்கிறது, கடவுள்னா என்ன, நீங்கள் யார், உங்களுக்கு ஏன் துன்பம் வருது, எப்படி கற்றுக்கணும், நீங்கள் எப்படி கற்று வச்சுருக்கீங்க, ப்ளஸ் எப்படி துணிவாக இருக்கணும், காமம், பணம், ஞானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாரு. இதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குன்னா அது டவுட்டு தான். ஸோ நீங்கள் இன்னும் எத்தனை பிறவி எடுத்து கற்றுக்க போகிறீங்களோ அது எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துருவாரு. அதை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து பேசி பேசியே நீங்களே நடைமுறையும் படுத்திடுவீங்க. பின்னாடி போய் நீங்கள் கண்டிப்பாக நடைமுறைப்படுத்துனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் ஞானம் அடையலாம், யோகம் அடையலாம், ஐயாவோட அருகாமையில் பயிற்சி பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் பல வருஷமாக பயிற்சியை கூட தப்பாக பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஸோ உங்கள் பயிற்சி கூட அடுத்த கட்டத்துக்கு போகும். ஸோ கண்டிப்பாக வாங்க.
இந்த பிறவியிலே வந்து ஞானம் அடைஞ்சு யோகம் அடைஞ்சு கொண்டாட்டமாக வாழணும், முடிச்சுக்கணும், கடவுள் அடையணும்னா வாங்க, இல்லைன்னா உங்கள் இஷ்டம். நன்றி.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.